எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இரவு ஜெபத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். பகலெல்லாம் அவர் நம்மளை பாதுகாத்தார், இரவை காண செய்தார். அல்லேலூயா. சொல்லிட்டு வேத வசனத்தை தியானிச்சுட்டு உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? என்னோடு கூட நீங்கள் இணைந்து நீங்கள் ஜெபிப்பீங்களா? பாருங்க, இரவும் பகலும் நம்ம ஜெபிக்கவும் பாருங்க, அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு பாடல் பாடுவோமா? சூழ்நிலை உனக்காய் மாறும், நீ சந்தித்த தோல்விகள் மாறையும். சூழ்நிலை பார்த்து பார்த்து நீங்க சோர்ந்து போனீங்களா? ஹல்லேலூயா. எங்க பார்த்தாலும் எனக்கு பிரச்சனையா இருக்கு, சூழ்நிலை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லி நீங்க சோர்ந்து போனீங்களா? சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாய் மாறும். என்னோடு கூட சேர்ந்து நீங்க பாடல் பாடுவீங்களா? சூழ்நிலை எனக்காய் மாறும் இல்லைன்னு சொல்லுங்க, அப்படி வாய் திறந்து. சூழ்நிலை எனக்காய் மாறும், நான் சந்தித்த தோல்விகள் மாறையும். ஹல்லேலூயா. சத்துரு கோட்டை உடையும், நான் செபித்தது வந்து சேரும். சத்துரு கோட்டை உடையும், நான் செபித்தது வந்து சேரும். இயேசுவின் நாமத்தினால் ஒரு புது வழி உனக்கு திறக்கும். இயேசுவின் நாமத்தினால் ஒரு புது வழி எனக்கு திறக்கும். வாய் திறந்து சொல்லுவீங்களா? ஒரு புது வழி ஆமென் எனக்கு என் குடும்பத்துக்கு திறக்கும் இயேசுவின் நாமத்தினால். ஹல்லேலூயா. அந்த வழி திறக்கும். மனிதர்கள் அடைத்த கதவு ஒன்னா இரண்டா, ஆனா இயேசுவின் நாமத்தினால அந்த வழி எனக்கு திறக்கப்படும். அந்த வியாதி சுகமாகும், அந்த கடன் பிரச்சனை மாறும். ஹல்லேலூயா. அந்த வார்த்தை எனக்கு சொல்லும் பொழுது பாருங்க, பரிசுத்த ஆவியோடு இடைப்படுவார். என் பிள்ளைக்கு எவ்வளோ ஒரு வேதனை இருக்கு, எவ்வளவு கவலை, எவ்வளவு பிரச்சனை இருக்கு, ஆனா சூழ்நிலை சாதகம் மாறுன்னு சொல்றாளே. அப்படியே பாருங்க, பரிசுத்த ஆவி அந்த சூழ்நிலை உங்களுக்கு எதிர்மாறா இருக்கிற சூழ்நிலையில பரிசுத்த ஆவி உங்களுக்கு அசைவாடுவார், உங்களுக்கு ஜெயம் கிடைக்கும். ஹல்லேலூயா. சூழ்நிலை பார்த்தா நீங்க சோர்ந்து போயிருவீங்க. அல்ல சூழ்நிலை பார்த்தா வேதனை வரும், கவலை வரும். இப்படியே கடத்துல கேட்டு உட்காந்துட வேண்டியதான். இது எப்படி நடக்கும், என்ன நடக்கும், செபித்து தான் என்ன பிரயோஜனம், அது நடக்கிற நடந்துட்டு போகுது, அம்மா அப்பாடு தூங்குவோம். இல்லை சகோதரனே சகோதரியே, தனக்கு கொஞ்ச காலம் உண்டு என்று சொல்லி அல்லேலூயா அல்லேலூயா கர்ச்சிக்கிற சிங்கம் போல பிசாசு அலைகிறான். ஏவாளை ஏமாத்தின சர்ப்பம் நீ குடும்பங்களுக்குள்ளாய் மகனை, பிள்ளைகளை, கணவனை, மனைவி ஏமாத்தலான்னு சொல்லி சுற்றி திரிகிறான். அல்லேலூயா. நம்ம பாருங்க, தெளிந்த புத்திகளாய் இருந்து ஜாக்கிரதை இருந்து விசுவாசமான வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்க கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். அல்லேலூயா. சூழ்நிலை பார்த்தா வேதனை தான் வரும் பாருங்க. அல்ல சூழ்நிலை சாதகமா மாறுன்னு சொன்னா நம்ம செபிக்கும் போது சூழ்நிலை சாதகமாய் மாறும் பாருங்க. அல்லேலூயா. காலையில செபிங்க, மத்தியானம் வீட்டில் இருந்து மத்தியானமும் செபிங்க, இரவும் செபிங்க, இடைவிடாமல் செபிங்க. விடா விடாமல் எப்படிக்கா செபிக்க? வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. நீ வேலைக்கு சென்றா கூட மனதுக்குள்ள எப்படி நம்மளை அறியாம அப்படியே மூச்சு வாங்குறோம் பாருங்க. அந்த மாதிரி பாருங்க, நம்மளை அறியாம கர்த்தர் எனக்கு யாவும் செய்து முடிப்பா. இந்த சூழ்நிலை எனக்கு சாதகமாய் மாறும், இந்த சூழ்நிலை எனக்கு மாறும். என் கர்த்தர் பாவத்தை மன்னிப்பா, என் அக்கிரமத்தை மன்னிப்பார். அல்லேலூயா. அந்த வார்த்தை பாருங்க, இருதயத்துல ஓடும் பொழுது கர்த்தர் நமக்காக பெரிய காரியங்களை செய்வார் பாருங்க. அல்லேலூயா. நீங்க சூழலை பார்த்தா உங்களுக்கு சோர்வு தான் வரும். அல்லேலூயா. வேதனைகள் வரும், வியாதி வரும், கவலை வரும், பிரச்சனை அதிகமாகிட்டே போன மாதிரி தெரியும். ஆனா கர்த்தரை பார்த்தா அல்லேலூயா செபிக்கும் பொழுது, அவரை பார்க்கும் பொழுது அந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாய் மாறும். என்னுடைய வாழ்க்கையெல்லாம் பாருங்க, சூழலை பார்த்தா சோர்ந்து சோர்ந்து அழுவேன். அல்லேலூயா. ஒரு காலம் வரைக்கும் பாருங்க, ஆமென், யார் கையிலையோ அடிமை இருந்து, யாருக்கோ வேலை செய்து, யாருக்கோ அடிமையாக தத்தெடுத்து கொண்டே இருந்தேன். அல்லேலூயா. கர்த்தர் ஊழியத்துக்கு அழைத்தார். அல்லேலூயா. ஷபல தரிக்கிறவா இன்னைக்கு உங்க மூணு நாள் நிப்பேன்னு சொன்னா அப்படி கிருபை. நான் உடைக்கப்பட்டேன், எல்லாவற்றிலும் உடைக்கப்பட்டேன், எல்லாவற்றிலும் பாருங்க வேதனைகள் அனுபவித்து எல்லா பக்கமும் நெருக்கம். அல்லேலூயா. எப்படி செபிக்கணும்னு எனக்கு தெரியாது, எப்படி வேதா சொல்லி செபிக்க எனக்கு தெரியாது. ஆனா பாருங்க, நாட்கள் ஆவியை கற்றுக் கொடுத்துட்டே இருக்கிறார். நீ உடைக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நீ ஆறுதலா இருக்கணும். நீ சொல்லு, இரவும் பகலும் செபம் வேணும். அல்லேலூயா. அதனால பாருங்க, யூடியூப்ல இரவும் பகலும் அல்லேலூயா அந்த செபத்தை நான் போடுகிறேன். அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் பாருங்க. என்னோட கூட சேர்ந்து நீங்களும் செபிங்க. செபிக்க முடியல யாரும் சொல்லாதங்க, வீடியோ போட்டு பாருங்க, நீ கூட செபிங்க. கர்த்தர் யாவையும் என்ன செய்வார், செய்து முடிப்பார். சகோதரனே சகோதரி, சோர்ந்து போகாதங்க. நீங்க அப்படியே நீங்க மூழ்கி போக மாட்டீங்க, நீங்க அமிழ்ந்து போக மாட்டீங்க. சூழலை பார்த்த பாருங்க, பயமா தான் இருக்கும். பயப்படாதங்க, நீங்க பயப்படாதங்க. பயப்படாத சொல்லி முன்னூற்றி அறுபது நாளும் எழுதியிருக்கு பாருங்க. நீங்க பயப்படாதங்க. வசனம் சொல்லுது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டுல பாருங்க, நம்மளால செய்து முடிக்க முடியாத காரியங்கள் ஏராளம். ஒருவேளை பணம் இருந்துச்சுன்னா அவசரமா எது நம்ம என்ன செய்யலாம், வாங்கலாம். நம்மளுக்கு ஒரு பலன் இருந்துச்சுன்னா, எனக்கு பலன் இருக்கு, நான் இதை செஞ்சு முடிப்பேன். சில காரியங்கள் பாருங்க, அவர் வந்து இறங்கி வந்து செஞ்சாதான் செய்ய முடியும். ஹல்லேலூயா. பாதுகாப்பு இல்லாத உலகத்துல வாழ்கிறோம், தீமை நிறைந்த உலகத்துல வாழ்கிறோம், பொல்லாத மனிதர்கள் நிறைந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் இல்லாம நாம பாருங்க, ஒரு ஆமே ஒரு அடிகளை எடுத்து வைக்க முடியாது பாருங்க. எங்க பார்த்தாலும் மந்திரவாதங்கள், எங்க பார்த்தாலும் பில்லி சூனியம். சபல வரி கரபா. ஒரு சகோதரி சொன்னாங்க, திருமணமாகி ஒரு வருஷம் கூட ஆகல, என் மருமகா அவங்க அம்மா வீட்டு போயிட்டு வரும் பொழுது அம்மா பைக்கில் எலுமிச்சை பழம், குங்குமம் எல்லாமே நிறைய என்ன செஞ்சுருக்காங்க, ஓதி கொண்டு பைக்கில் வச்சிருந்தா.
நான் வந்தோன்னே பையன் பார்த்தேன். எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கிறிஸ்தவ வீட்டில் நடக்கிற காரியங்கள் பாருங்க, என்ன செய்யணும் எனக்கு தெரியல. மேலும் மேலும் எங்கள் வீட்டில் உடம்புக்கு சரியில்லை, மேலும் மேலும் பிரச்சனை. அல்ல இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, என் பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லை, என்ன பண்ணுவது? அவர்கிட்ட கேட்கும்போது எப்படியோ பையில வந்துருக்குன்னு சொல்லிட்டா. ஆனால் பாருங்க, எனக்கு செபிக்கும் பொழுது ஆவேன்னு சொன்னாரு, ஆமேன், உன் சம்மந்தார் தான் உனக்கு மந்திரவாதம் பண்றா, நீ எச்சரிக்கை ஆயிரு, நீ ஜெபம் பண்ணு, உன் குடும்பம் பாதிக்கப்படும், நீ உபவாசம் ஜெபி, உபவாசம் இருந்து ஜெபி. பாருங்க, அந்த சகோதரி உபவாசம் இருந்து ஜெபித்தார்கள். கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார், இன்னும் கொடுப்பா. நாட்களில் பாருங்க, யாரையுமே நம்ப முடியல, எங்கேயுமே நம்ப முடியல. சொத்துக்கு சண்டை, மந்திரவாதம், கோர்ட்டு கேஸு, பிரச்சனைகள். அல்லேலூயா. நிறைய குடும்பங்கள் பாருங்க, என்கிட்ட ஜெபிக்கு வரனால நான் தைரியமா நான் சொல்ல முடிகிறேன். நானும் அத்தனை பாடுகளை அனுபவிச்சு தான் உங்க மத்தியில் நிற்கிறேன். அல்லேலூயா. எப்படி எப்படி மந்திரவாதம் பண்றாங்க, அது எப்படி எப்படி கிருஜில் ஆவி எனக்கு ஒரு சில காரியம் கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. அதனால நான் தைரியமா உங்கள்கிட்ட பேசுறேன். இன்னும் பாருங்க, ஒரு சகோதரி அழுதாங்க, நான் திருமணமாகி வந்த உடனே வேலைக்கு போகணும், படித்த பிள்ளை, நான் வேலைக்கு போகணும்னு சொன்னேன். அல்லேலூயா, வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி அல்லேலூயா என்னை அப்படியே ஓடிக்க வச்சுட்டாங்க. என்னை வேலைக்கு போன கையில் பணம் வந்தால் நம்மளை மதிக்க மாட்டான்னு சொல்லி என்ன செஞ்சுட்டாங்க, போய் மந்திரவாதம் பண்ணிட்டாங்க. அதனால அந்த பிள்ளைக்கு போன நாள்லேருந்து உடம்பு சரியில்லை மருமகளுக்கு. என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது அல்லேலூயா எங்கே ஜெபிக்க போகும்போது அங்கே சொன்னாங்களாம், வீட்டுக்குள்ளே தாம்மா, வீட்டாரே சத்துருவா இருக்காங்கம்மா, நீ பயப்படாத, ஆனால் கசப்பாய்க்காத, நீ செபி சொல்லி பாருங்க. வீட்டுக்குள்ள ஏசு ரத்தம் தள்ளி தெளின்னு சொல்லி அதை என்ன ஜெபம் பண்ணி கொடுத்தாங்களாம். அதை என்ன செஞ்சாங்க, வீட்டுக்குள்ள தெளிச்சாங்க, ஏசு ரத்தம் ஜெயம் ஜெயம் ஜெயம்னு சொல்லி. மாமியார் என்னமா தெளிக்கா, ஒன்றும் இல்லை. ஹல்லேலூயா. கொஞ்ச நாள் பாருங்க, அவங்க செபிக்கு நல்லா ஆரம்பிச்சிட்டாங்க. மருமக நல்லா ஜெபம், பசு பரிசுத்தாவி எங்கே உண்டு அங்கே விடுதலை பாருங்க. இந்த மந்திரவாதத்துக்கு ஒரே வழி பாருங்க, அபிஷேகம் வேணும், பரிசுத்தம் வேணும், உபவாசம் வேணும் பாருங்க. அவங்க பாஸ்டிங் போட்டு ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. அல்லேலூயா. வாத கூட தணுகாது பொல்லாப்பு நேரடி சொல்ல ஆரம்பிச்சாங்க பாருங்க. மாமியார் உடம்பு சரியில்லாம படுத்துட்டாங்க. அல்லேலூயா. நான் எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, அல்லேலூயா, பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது, யுத்தம் கர்த்தருடையது. நம்ம செபிக்கும் பொழுது அவர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார் பாருங்க. சங்கீதக்காரன் சொல்றாரு, கர்த்தர் எனக்கு யாவையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. ஏன்னா சவுல் ராஜா பாருங்க, தாவீதுக்கு விரோதமா எழும்புனான். தாவீதுக்கு விரோதமா சவுல் ராஜா எழும்புகிறார். கோலியாத்தை முறியடிச்சு போட்டதுனால பாருங்க, ஒரு தப்பும் அவர் பண்ணல, கோலியாத்தை முறியடிச்சு போட்டார் இயேசுவின் நாமத்தினால. அங்க ராணுவம் அல்லேலூயா செயல்பட முடியல, ராணுவத்துக்கு பயம் இல்லை, அதுல பயமா இருக்குது. கோலியாத்தை பார்த்தா பயம், சவுல் ராஜாவுக்கு பயம். ஆனா சின்னஞ்சிறு தாவீதை முறியடிச்சார். மக்கள் முறை முறையா பாடினாங்களாம், சவுல் கொண்டது ஆயிரம், தாவீது கொண்டது பதினாயிரம்னு சொல்லி பாரு. அதனால அவருக்கு ஒரு எரிச்சல் வந்துட்டு அல்லேலூயா. அந்த நாள்ல இருந்து பாருங்க அவர் கொல்ல ஆரம்பிச்சாரு, எப்படியாவது இவனை அல்லேலூயா கொன்னு போட்டுறணும்னு சொல்லி. ஆனா கர்த்தர் அதுக்கு பிறகுதான் பாருங்க இவனுக்கு ஒரு பெரிய உயர்வு. அல்லேலூயா. ஒரு எதிரி வந்தான்னு சொன்னா அல்ல அவருக்கு நிறைய பாடு அனுபவிச்சாரு. ஓடி ஒளிஞ்சாரு, கெபிக்களையும் மலக்களையும் ஓடி ஓடி ஒளிஞ்சாரு. ஆனால் கர்த்தர் அதே ஸ்தானத்துல ராஜா உயர்த்தினார். இன்னைக்கு நீங்க சொல்லுவீங்க, அதனால சொல்ற கர்த்தர் எனக்கு யாவையும் செய்து முடிப்பா, கர்த்தர் எனக்கு யாவையும் செய்து முடிப்பா. ஹல்லேலூயா. நீங்க சொல்ல முடியுமா? கர்த்தர் எனக்கு யாவையும் செய்து முடிப்பா. ஹல்லேலூயா. எனக்கு பலன் இருக்கு, நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் நீங்க சொல்லுவீங்களா? இல்ல. என்ன பாருங்க, மந்திரவாதத்துக்கும் பொல்லாத மனிதர்களுக்கும் காப்பாற்ற ஒரே வழி இயேசு. நானே வழியும் சத்தியமும் ஜீவனா இருக்குன்னு சொல்றாரு பாருங்க. அல்லேலூயா. ரகசியமா இன்னைக்கு இப்ப நிறைய காரியங்கள் நடைபெறுது. அல்லேலூயா. இன்னைக்கு அவர் கையில ஒப்பு கொடுத்துருங்க. கர்த்தர் எனக்கு யாவையும் செய்து முடிப்பா, இந்த வியாதியை சுகமாக்குவா, இந்த கடன் பிரச்சனை அவரால் மாற்ற முடியும், என் பிள்ளைகளை படிக்க வைக்க அவரால் முடியும், ரட்சிக்கப்படாத என் கணவன், ரட்சிக்கப்படாத என் பிள்ளை ரட்சிக்கப்படும். விசுவாச அறிக்கையிடுங்க தேவ பிள்ளைகளே. கர்த்தர் உங்களை யாவையும் செய்து முடிப்பார். உங்களுக்காக அல்ல இந்த இரவு நேரத்தில் உங்களுக்கு ஜெபிக்கட்டுமா? என்னோடு கூட இணைந்து நீங்களும் ஜெபிப்பீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரிபக்கரபா சந்தரதி கதூரி விக்கரபா. ஆவியானவரே உமக்கு நன்றி, ஆவியானவரே உமக்கு நன்றி. பரிசுத்த தகப்பனே நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. உமை துதிக்கிறோம் ஐயா, உமை வணங்குகிறோம், உமை வாழ்த்துகிறோம். தீபாக்கரபா சந்தரதி கதூரி விக்கரபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வேளையிலே ஏசப்பா நீ இறங்குவீராக, இறங்குவீராக. தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் என்று சொல்லி பர்திமேயு குருடன் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா கூப்பிட்ட பொழுது அவனுக்கு இறங்கி நீங்க எல்லாரும் அதட்டினாங்க. அதில் நான் அவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்று சொல்லி ஆண்டவரே அவன் பார்வை அடைந்தான். ஏசப்பா நீ சுகத்தை கொடுத்தீங்க, பார்வை கொடுத்தீங்கப்பா. இந்த நாளுடைய பிள்ளைகளப்பா இன்னைக்கு கலங்கி கொண்டு இருக்கா, சோர்ந்து போயிருக்கிறாங்க. சூழலை பார்த்தா சோர்ந்து, ஆமென் அல்லேலூயா, என்ன பண்ணுன்னு தெரியாம அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. இந்த பிள்ளைகளுக்கு ஒரு இறக்கத்தை பாராட்டும் ஆண்டவரே, ஒரு உதவி செய்யும் ஆண்டவரே. கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார் வசனம் சொல்லுது ஆண்டவரே. உம்முடைய பிள்ளை எந்த ராத்திரி வேளையில எதுக்காக அழுது கொண்டு இருந்தாலும் ஒரு அற்புதம் நீங்க செய்யுங்கப்பா, ஒரு அற்புதம் செய்யுங்க டேடி. யாருப்பா செய்வா? சூழ்நிலை பார்த்தா ஒரே பயமா இருக்குது, என்ன பண்ணுவேன்? என் கணவனை பார்த்தா பயம், என் மனைவி அம்மா பார்த்தா எனக்கு பயமா இருக்குது. ஹல்லேலூயா. பேசுகிற வார்த்தைகள், பிள்ளைகள் கணவன் மனைவி சண்டை போடுறதை பார்த்தா எனக்கு பயமா இருக்குது. ஷபலபரி கதூரி கருபா, எதை பார்த்தாலும் பயமா இருக்கு. திருமணம் பண்ணி கொடுத்தேன், என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு பயமா இருக்குது, என்ன பண்ணுவேன்? கலங்கி நிக்கிறாங்கப்பா. கடன்காரங்க இருக்கிறாங்களே, என்ன பண்ணுவேன்? இந்த வியாதியில மரித்து விடுவேனோ? என் கணவனுக்கு, என் மனைவிக்கு, என் பிள்ளைக்கு மரணம் வந்துருமோ? அழுகுறாங்கப்பா. உதவி செய்யுங்கப்பா. கிட்னில பிரச்சனை, காட்டுல பிரச்சனை, கட்டி வந்துட்டு கர்ப்பப்பையில பிரச்சனை ஐயா. ஒவ்வொரு அவைங்களை தொட்டு தொட்டு பிசாசு குடும்பங்களை உடைச்சு நொறுக்கி படுறாப்பா. தயவு செய்து மன்னியும் பிளீஸ், கெஞ்சுகிறேன், மண்டாடுகிறப்பா.
என்னப்பா வந்தாலும் மன்னிங்க, செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்கப்பா, நீங்க பாட வைங்க. நீங்க சஞ்சலம் தவிப்பு ஓடி போகட்டும் ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்கப்பா, தைரியப்படுத்துங்கப்பா, நீங்க பலப்படுத்துவீராக. ரிஷபலந்தர உதிக்கரபா ரிக்கரபா கோழியத்தை முறி அடிப்போம். என்னோடு கூட இணைந்து பாடுங்க. கோழியத்தை முறி அடிப்போம் இயேசுவின் நாமத்தினா, விசுவாச கேடயத்தா அலையில் பிசாசை வென்றிடுவோம். அலை கோழியத்தை முறி அடிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. விசுவாச கேடயத்தினால நாங்க பிசாசை மேற்கொள்ளுகிறோம் இயேசுவின் நாமத்தினால. இயேசுவின் நாமத்தினால நீங்க அதிசயம் நடப்பதாக, அற்புதம் நடப்பதாக, உடைய கண்ணீரை துடைப்பீராக ராஜா. அழாதே என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளை ஆற்றி தேற்றுவீராக, உடைய கண்ணீரை துடைப்பீராக. துக்கல்லாம கஷ்டப்பட்டாங்க, தூக்கத்தை கொடுங்கப்பா, சந்தோஷம் கொடுங்க, மகிழ்ச்சி கொடுங்க. ரட்சிக்கப்படாத கணவன், ரட்சிக்கப்படாத மனைவி ரட்சிக்கப்படட்டும். இந்த குடும்பத்துக்கு விரோதமாக ஏவி அனுப்பப்பட்ட மந்திரங்கள் தந்திரங்கள் எரிவதாக இயேசுவின் நாமத்தினால். குடும்பங்களை உடைக்கிற காரியங்களை இயேசுவின் நாமத்தினால் உடைக்கிறேன். குடும்பங்களை முடக்கி போடுகிற நினைக்கிறவனை இயேசுவின் நாமத்தினால் முடக்குகிறேன். சர்ப்பத்தின் வல்லமைகள் செயலிழந்து போவதாக இயேசுவின் நாமத்தினால். இந்த குடும்பத்தில் ஒரு சமாதானம் பெருக்கெடுத்து ஓடட்டும். பிரிவினை கட்டுகள் உடைவதாக இயேசுவின் நாமத்தினால். ரீவக்கரப சந்தல தீக்க தூருவிக்கிறபா. ஒவ்வொரு வீடு ஜெபவிடாய் மாறட்டும் இயேசப்பா. ஒவ்வொரு வீடு ஜெபவிடாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். அதிசயம் நடப்பதாக, அதிசயம் நடப்பதாக. எனக்கு ஒரு குழந்தை இருக்காதா என்கிற பிள்ளைக்கு குழந்தை கொடுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் அம்மேன் வேதனைப்படுகிறேனே, என் தேவன் இறங்குவீராக. ஹல்லேலூயா, இறங்குவீராக. என்ன பாடு என்ன உத்தரமானும் நீங்க சூழ்நிலை சாதகமாய் மாறட்டும் உடைய பிள்ளைகளுக்கு. நான் செபிக்கிறேன் அப்பா, நான் செபிக்கிறேன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்குவீராக, இறங்குவீராக. உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிற ராஜா, உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது. முகம் பிரகாசம் அடையட்டும், பிரகாசம் அடையட்டும். இயேசுவே எங்கள் ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி, பதில் கொடுக்கிறதுக்காக நன்றி. எல்லா துதி கன மகிமை உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் செபிங்க. கர்த்தர் உங்களுக்கு அந்த அபிஷேகத்தையும் அந்த விடுதலையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஸ்தோத்திரம்.